اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் பல நாட்களுக்கு முன்னால் ஹதீஸ் விளக்க பாடத்திலே இதுவரை பன்னிரண்டு ஹதீஸ்களை நான் பார்த்திருக்கிறோம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்த நாற்பது நபிமொழிகள் என்ற அந்த புத்தகத்திலே பன்னிரண்டு ஹதீஸ்களை நாம் முடித்திருக்கிறோம். இந்த ஹதீஸ்களுக்குரிய விளக்க உரையாக இமாம் அஷேக் முஹம்மத் பின் சாலிஹ் அல் உசைமின் ரஹ்மஹுல்லாஹ் அவர்களுடைய விளக்க உரையை மையமாக வைத்து இந்த பாடம் நடைபெறும் என்பதை நினைவூட்டியவனாக, ஹதீஸ் என்கின்ற ஹதீஸ் ஆஹ் என்கின்ற போது அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை, அவர்களுடைய செயல், அவர்களுடைய அங்கீகாரம், இவைகளை குறிக்கக்கூடியதுதான் நபிமொழி என்று நாம் கூறுகிறோம். அந்த வகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழிகளை படித்து அதனை வாழ்வில் எடுத்து நடந்து முறையாக பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நாம் இந்த பாடத்தில் நுழைவோம். அல் ஹதீசு சாலிச அஷர், பதிமூன்றாவது ஹதீஸ். அன் அபி ஹம்சத அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு خادم رسول الله صلى الله عليه وسلم عن النبي صلى الله عليه وسلم قال: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. رواه البخاري ومسلم. دكتور الحديث போடலுமா? அபு ஹம்சா உடைய அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள், இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவிடையாளனாக இருந்தார்கள். நபி அவர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அவர்களை தொட்டும் அவர்கள் கூறுகிறார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் இறை விசுவாசியாக மாட்டீர்கள், ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, தனக்கு விரும்புவதை தனது சகோதரனுக்கும் விரும்பாதவரை இறை விசுவாசியாக மாட்டார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதியப்பட்டுள்ளது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு அபு ஹம்சா என்ற ஒரு புனைப்பெயரும் இருக்கிறது. இவர்கள் ஹிஜ்ரி தொண்ணூத்தி இரண்டு அல்லது தொண்ணூத்தி மூன்றிலே அவர்கள் வஃபாத்தானார்கள். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பத்து வருடங்களாக பணி விளையாடன பணி பணியாளனாக சேவை செய்திருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு தோழர் நபி அவர்களை பற்றி கூறக்கூடிய செய்திதான் இது. இந்த ஹதீஸுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கின்ற போது, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் எவரும் இறை விசுவாசியாக மாட்டார் என்று கூறுகின்ற போது, இங்கே முழுமையான பரிபூரண இறை விசுவாசியாக மாட்டார் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் குறிக்கின்றதே அல்லாமல் ஒட்டுமொத்தமாக இறை விசுவாசியாக மாட்டார் என்று கூறவில்லை. தான் விரும்புவதை தனது சகோதரனுக்கும் விரும்பாதவரை அவன் பூரணமான இறை விசுவாசியாக மாட்டான் என்பதுதான் இந்த ஹதீஸுக்கான விளக்கமாக இருக்கிறது. சிலர்கள் கேட்கலாம், இந்த வெளிப்படையான வார்த்தைக்கு நீங்கள் எவ்வாறு விளக்கம் கூறலாம் என்று கேட்க கேட்கின்ற போதோ, இந்த தான் விரும்புவதை தனது சகோதரனுக்கும் விரும்பாமல் இருப்பதென்பது இந்த செயல் அவன் ஈமானை விட்டும் இறை விசுவாசத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய ஒரு விடயமாக அமைய மாட்டாது. அதே போன்று இது மதம் மாறியவனாகவும் கருதப்பட மாட்டாது. இந்த ஹதீஸ் ஒரு உபதேசமாக, சகோதரனுக்கு விரும்ப வேண்டும் என்பதை ஒரு உபதேசமாகத்தான் கூறுகின்றது. எனவே பரிபூரண இறை விசுவாசியாக மாட்டான் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு கூறக்கூடிய விளக்கமாகும். சிலர் கேட்கலாம், வெளிரங்கமான வார்த்தைக்கு நீங்கள் விளக்கம் கூறுவதை மறக்கக்கூடியவர்கள் எவ்வாறு நீங்கள் இந்த ஹதீஸின் வார்த்தைக்கு நீங்கள் விளக்கமாக கூறலாம் என்று கேட்டால், ஆதாரத்தின் அடிப்படையில் விளக்கங்களை கூறுவது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அவ்வாறு இல்லாமல், ஆதாரம் இல்லாமல் அடிப்படையற்ற முறையிலே வெளிரங்கமான வார்த்தைகளுக்கு விளக்கம் கூறுவது அந்த வார்த்தையின் பொருளை தெளிவுபடுத்துவதாக அமையும். எனவே இங்கே இந்த ஹதீஸிலே அந்த வார்த்தைக்கு விளக்கமாக வேறு ஹதீஸ்களிலே வரக்கூடியவைகளை கொண்டுதான் இங்கே விளக்கம் கூறப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த வார்த்தைக்கு வெளிரங்கமான அந்த வார்த்தைக்கு விளக்கங்கள் கூறுவதென்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விளக்கங்களிலே நாம் காணலாம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிரார்த்திக்கின்ற போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள், அல்லாஹும்ம ஃபக்கிஹ்ஹு ஃபித்தீன், மார்க்கத்திலே சட்ட விளக்கத்தை அவர்களுக்கு கொடுப்பாயாக, வஅல்லிம்ஹு தஅவீல், தஅவீலை அவர்களுக்கு படித்து கொடுப்பாயாக என்று நபி அவர்கள் பிரார்த்தனை புரிந்திருப்பதை நாம் இதற்கு ஆதாரமாக கொள்ளலாம். அதே போன்று சிலர்கள் கேட்கலாம், அல் குர்ஆனிலே வரக்கூடிய ஒரு வசனம் ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், நீங்கள் குர்ஆனை ஓதினால் ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோருங்கள், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறுங்கள் என்று வரக்கூடிய இந்த திருக்குர்ஆன் வசனம், இதனுடைய நாட்டம் என்னவென்றால், அல் குர்ஆனை ஓத நாடினால், அல்லாஹுடைய கலாமை ஓத நாடினால் நீங்கள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறுங்கள் என்பதுதான் அதனுடைய விளக்கம். இது சரியான விளக்கமா தவறான விளக்கமா என்று நாம் ஆராய்வோமானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் இந்த அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதை அல் குர்ஆன் ஓதுவதின் ஆரம்பத்திலேதான் கூறியிருக்கிறார்கள். எனவே அதுதான் அதற்கான விளக்கமாக கூறலாம். அதே போன்று அல் குர்ஆனில வரக்கூடிய இன்னும் ஒரு வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி, தொழுகைக்காக நீங்கள் எழுந்தால் உங்களது முகத்தை கழுவிக் கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய இந்த திருக்குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் கூறுகின்ற போது, அதாவது தொழுகையை நாடினால், தொழுகைக்காக ஆயத்தமானால் நீங்கள் ஒது உங்களது முகத்தை கழுவிக் கொள்ளுங்கள், அதாவது ஒது செய்து கொள்ளுங்கள் என்றுதான் விளக்கம் கூறப்படும். இது சரியான விளக்கமா தவறான விளக்கமா என்று பார்ப்போமானால், இந்த விளக்கம் தொழுகைக்கு ஆயத்தமானால், தொழுவதை நாடினால் உது செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதற்கான சரியான விளக்கமாகும். எனவே பொதுவாக ஒரு வெளிரங்கமான வார்த்தைக்கு விளக்கங்கள் கூறுவதை ஆஹ் ஷரீஆவிலே அது மறுக்கப்பட்டதாக இல்லை. இருந்தாலும் அது ஆதாரத்தின் அடிப்படையில் வெளிரங்கமான ஒரு வார்த்தைக்கு விளக்கம் கூறுவது மார்க்கத்திலே உள்ள ஒரு விடயம். அதுவல்லாமல் விரும்பியவாறு அந்த வெளிரங்கமான வார்த்தைக்கு விளக்கங்கள் கூறுகின்ற போதுதான் அந்த வார்த்தையை மாற்றியதாக, அதன் பொருளை திருவுபடுத்தியதாக கருதப்படும். இந்த ஹதீஸிலே லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் இறை விசுவாசியாக மாட்டார். இறை விசுவாசம் ஈமான் என்பது அது ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த ஏற்றுக்கொள்ளல் என்பதற்கு கட்டாயமாக இருக்கக்கூடியவைகளை அங்கீகரித்தல் அல்லது உண்மைப்படுத்தல் என்று சொல்லலாம். ஈமான் என்பது உண்மைப்படுத்துதல் அல்லது அங்கீகரித்தல் என்று சொல்லலாம். அதாவது நமது உள்ளம் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதனை அங்கே அந்த ஏற்றுக்கொள்வதனூடாகத்தான் அது அங்கீகாரம் கிடைக்கும். எனவே அந்த அங்கீகாரமும் ஏற்றுக்கொள்ளலும் அந்த இறை விசுவாசத்துடன் நேரடியாக சம்பந்தப்படக்கூடிய விடயமாக இருக்கிறது. வெறுமனே ஒருவர் உண்மைப்படுத்துகிறார், அதனை அங்கீகரிக்கவில்லை என்றால் அங்கே அந்த இறை விசுவாசம் அவனது வாழ்விலே செயல்பட மாட்டாது. ஒருவர் அதனை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வாராக இருந்தால் அந்த இறை விசுவாசம் அவர்களுடைய வாழ்விலே செயல்படுவதற்கு துணையாக அமையும். அதே போன்று மார்க்கத்தின் பரிபாசையிலே விளக்கமாக கூறுவதென்றாலும் அதே போன்றுதான். அதாவது ஒரு மனிதன் அங்கீகரிக்கிறான், ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் இறை விசுவாசியாக கருதப்பட மாட்டான். அவன் அங்கீகரிக்கிறான், அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் இறை விசுவாசியாக கருத மாட்டான். இதன் காரணமாகத்தான் யூதர்கள் கிறிஸ்தவர்களை நாம் மோமின்கள் என்று கூற மாட்டோம். ஏனென்று சொன்னால் ஏ அங்கீகரித்தார்களா இல்லையா என்பதை பார்ப்போம் என்றால், நபி அவர்களுடைய பல சந்தர்ப்பங்களிலே அவர்களுக்கு ஏற்பட்ட பல துன்பங்கள் துயரங்களிலே அவர்களை பாதுகாத்து உதவி செய்த வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். எனவே அவர்கள் அந்த ஏற்றுக்கொண்டு வழிபடுதல் இல்லாமல் இருந்ததின் காரணமாக அவர்கள் நபியுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, வழிபடவில்லை, அவர்கள் இறை நிராகரிப்பிலே தான் மரணித்தார்கள் என்பதை கொள்ளலாம். எனவே அங்கீகரித்தல், ஏற்றுக்கொள்ளல் இரண்டும் இருக்கின்ற போதுதான் அந்த இறை விசுவாசம் வாழ்க்கையிலே செயல்படுவதற்கு ஒரு தூண்டுதலாக அமையும். அதே போன்று இந்த ஈமானுடைய இறை விசுவாசத்துடைய பிறப்பிடம் எதுவென்றால் அது உள்ளம், அதே போன்று நாவு, அதே போன்று உடல் உறுப்புகள். அதாவது நாவால் சொல்ல வேண்டும், உள்ளத்தால் உறுதி கொள்ள வேண்டும், உடல் உறுப்புகளால் அதனை செயல்படுத்த வேண்டும். எனவே ஈமான் என்பது உள்ளத்தாலும் அமையும், நாவாலும் அமையும், உடல் உறுப்பு உடல் உறுப்புகளாலும் அமையும். உதாரணமாக ஒரு வார்த்தையால் ஒரு வார்த்தை மொழியப்பட்டால் அது ஈமான் என்று சொல்லப்படும். ஒரு இறை விசுவாசத்துக்குரிய செயல் செய்தால் அவன் மூமின் என்று சொல்லப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது வமா கான அல்லாஹு லியுதிய ஈமானக்கும், அதாவது பைத்துல் முகத்திஸை முன்னோக்கி தொழுத தொழுகையை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்ற அந்த திருக்குர்ஆன் வசனம் அது ஈமான் என்று இங்கே பயன்படுத்தப்பட்டிருப்பதை, அந்த செயலை அல் குர்ஆன் இவ்வாறு பயன்படுத்துவதை காணலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஈமான் என்பது எழுபத்தி சொச்சம் கிளைகளாகும். ஈமான் என்பது எழுபதுக்கு மேற்பட்ட எழுபது சொச்சம் கிளைகளாகும். அது இந்த இடத்திலே இருக்கிறது. தீங்குகள், எனது மானம் சம்பந்தமான கௌரவம் சம்பந்தமான விடயங்களை பாதுகாத்தல் போன்ற இந்த மூன்று விடயங்களையும் எனக்கு நான் எவ்வாறு விரும்புகிறேனோ அதனை தனது சகோதரனுக்கும் விரும்ப வேண்டும். தனது சகோதரனுக்கும் நன்மைகள் கிடைக்க வேண்டும், தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்க வேண்டும், அவனுடைய மானம் கௌரவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே நாம் கரிசனையாக இருக்க வேண்டும். வேறொரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்று சுவர்க்கத்தில் நுழைய விரும்புகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொண்டு மனிதர்களுக்கு தான் விரும்புவதை விரும்பட்டும் என்று ஒரு ஹதீஸிலே கூறுகிறார். இங்கே நமக்கு ஆதாரமாக கொள்ள வேண்டிய விடயம் என்றால், நான் விரும்புவதை மனிதர்களுக்கும் விரும்ப வேண்டும், இந்த செயல் ஒரு உயர்ந்த செயல் என்பதை நபி அவர்கள் கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸுக்கு இமாம் நவவி ரஹமத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறுகின்ற போது, பொதுவாக உங்களில் ஒருவர் முஃமினாக மாட்டார் என்ற அந்த வார்த்தை பொதுவாக எல்லா சகோதரர்களுக்கும், அது காஃபிர் முஸ்லிம் அனைவருக்கும் நன்மையை நாட வேண்டும் என்பதை அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக காஃபிரை பொறுத்தவரையிலே அவர் இஸ்லாத்திலே நுழைய வேண்டும் என்று நாம் ஆதரவு வைப்பது. ஒரு மோமினை பொறுத்தவரையிலே அந்த மோமின் அந்த இறை விசுவாசத்திலே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று ஆதரவு வைப்பது. இதன் காரணமாகத்தான் ஒரு இறை நிராகரிப்பாளர் மார்க்கத்தில் நுழைய வேண்டும், நேர்வழி பெற வேண்டும் என்று பிரார்த்திப்பது ஒரு ஆகுமான ஒரு விடயமாக அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸிலே ஒரு மனிதன் தான் விரும்புவதை தனது சகோதரனுக்கு விரும்புவதென்பது ஈமானின் முழுமையை அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போன்று இங்கே விரும்புதல் என்பதற்கு விளக்கம் கூறுகின்ற போது நன்மையை நாடுதல், பயன்பாடுகள் தனது சகோதரனுக்கு போய் சேர வேண்டும் என்று நாடுதல், அல்லது மார்க்கம் சார்ந்த விடயங்களை நாடுதல். அதுவல்லாமல் மனிதன் அவன் விருப்பத்தின் அடிப்படையில் அவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்புவதை விட மார்க்கம் சார்ந்த விடயங்கள் அவனுக்கும் போய் சேர வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் விளக்கமாக கூறுகிறார்கள். பொதுவாக மனிதனுடைய தன்மை பிறருக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதை ஆனால் அந்த மனோ இச்சைக்கு மாற்றமாக தனது சகோதரனுக்கும் எனக்கு கிடைப்பது போன்று கிடைக்க வேண்டும் என்பது அந்த ஈமானின் முழுமைத்துவத்துக்கு காரணமாக இருக்கிறது. எனவே ஒரு சகோதரன் தான் விரும்புவதை தனது சகோதரனுக்கு விரும்பாமல் இருப்பான் என்றால் அவன் பொறாமைக்காரனாக அழைக்கப்படுவான். எனக்கு கிடைப்பது அவனுக்கு கிடைக்க கூடாது என்று எண்ணுவது ஒரு விரும்பத்தகாத செயலாக இருக்கும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த பொறாமை சம்பந்தமான பொறாமைக்கு விளக்கம் கூறுகின்ற போது மூன்று வகையாக பிரிக்கிறார். பொறாமை என்பது அதாவது எனக்கு கிடைப்பது எனது சகோதரனுக்கு கிடைக்க கூடாது, அவனிடத்தில் உள்ளது இல்லாமல் போக வேண்டும் என்று விரும்புவது, இது பொறாமையில் ஒரு கட்டம். இன்னும் ஒரு கட்டம், எனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை அவனுக்கு கிடைத்து விடக் கூடாது என்பது இன்னும் ஒரு பகுதி. மூன்றாவது பகுதி, எனக்கு கிடைப்பதை விட அவனுக்கு அதிகமாக கிடைத்து விடக்கூடாது, என்னை விட அவன் முன்னேறிவிடக் கூடாது, என்னுடைய அந்தஸ்திலே அளவில் இருந்தால் போதும் என்று நினைப்பதும் அதுவும் விரும்பத்தகாத ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருவருக்கு கொடுக்கக்கூடிய அடைவுகள் உயர்வுகளிலே நாம் பொறாமை கொள்வது, அதிலே நாம் நமது விருப்பத்தை வெறுப்பாக மாற்றிக் கொள்வது என்பது ஒரு தடுக்கப்பட்ட ஒரு செயலாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கேட்கின்றான், உமது ரப்புடைய அருளை அவர்களா பங்கீடு செய்கிறார்கள், நாமே வாழ்வில் பங்கீடுகளை செய்திருக்கின்றோம், சிலர்களை சிலரை விட உயர்த்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே இந்த அல்லாஹுடைய ஏற்பாட்டை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தான் பிறர் என்னை விட உயர்வதை நான் விரும்ப அல்லாஹுடைய அந்த ஏற்பாட்டை புரிந்து கொள்வானாக இருந்தால் இந்த பொறாமை அவனுடைய உள்ளத்திலே குடிகொள்ள மாட்டாது. இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை நாம் பார்ப்போம் என்றால், பொதுவாக இல்லை என்று மறுப்பது என்பது இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது விசுவாசியாக மாட்டான், அதாவது பூரண விசுவாசியாக மாட்டான். இதே போன்று பல ஹதீஸில் உதாரணமாக அண்டை வீட்டினர் தனது தொந்தரவிலிருந்து யார் ஆஹ் பாதுகாப்பு பெறவில்லையோ ஈடற்றம் பெறவில்லையோ அவன் இறை விசுவாசியாக மாட்டான். அண்டை வீட்டினர் பிறருடைய தீங்கிலிருந்து ஈடேற்றம் பெறவில்லையோ அவன் பூரண இறை விசுவாசியாக மாட்டான். அதே போல தொழுகையின் போது உணவு ஆயத்தமாக இருக்கின்ற போது அந்த தொழுகை முழுமை பெற மாட்டாது என்று பல ஹதீஸ்களை நாம் காணலாம். எனவே இவ்வாறு இல்லை என்று மறுப்பது நாம் பயன்படுத்த முடியுமான ஒரு வார்த்தையாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் கொள்ளலாம். அடுத்ததாக இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை, தனது சகோதரனுக்கு தான் விரும்புவதை விரும்ப வேண்டும் என்பது கட்டாயமாகும். அதே போன்று தனது சகோதரன் மீது பொறாமை கொள்வது என்பது தடுக்கப்பட்ட ஒரு விரும்பத்தகாத செயலாகும். அதே போன்று இந்த பொறாமை என்ற அந்த வார்த்தைக்கு விளக்கம் கூறுகின்ற போது பல விளக்கங்களை கூறுகிறார்கள். அதாவது அல்லாஹுடைய ஒரு அருள் எனது சகோதரனுக்கு கிடைக்காமல் போக வேண்டும், அல்லது அவனுக்கு கிடைப்பதை வெறுப்பது, இவைகள் பொறாமையாக கருதப்படும். அதே போன்று நாம் வார்த்தை பிரயோகங்களை பொருத்தமானதாக, அந்த வார்த்தை பிரயோகங்கள் செயல்படுத்துவதற்கு தூண்டுதலாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், லி அஹீஹி, தனது சகோதரன் என்ற அந்த வார்த்தை பதம் என்பது ஒரு இரக்கமாக, கருணையாக, அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. எனவே வார்த்தை பிரயோகங்களை செயல்படுத்துவதற்கு ஏற்றாற்போல் அமைப்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் ஒரு பாடமாக கொள்ளலாம். நமது வார்த்தை பிரயோகங்கள் அஹ் மென்மையாக, பொருத்தமானதாக, செயல்படுத்துவதற்கு தோதுவானதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷை, அதாவது கொலை செய்யப்பட்ட ஒரு மனிதனுக்கு கிசாஸ், அதாவது கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பு வருகின்ற போது கொலை செய்யப்பட்டவனுடைய அந்த சகோதரன் மன்னித்தால் அந்த கொலை செய்தவனுடைய அந்த குற்றத்தை கொலை செய்யப்பட்ட மனிதனுடைய சகோதரன் மன்னித்தால் என்ற அந்த வார்த்தை பிரயோகம் அல் குர்ஆனிலே ஒரு இரக்கமாக, அவன் கொலையாளி என்று இருந்தும் அதை இரக்கமாக அந்த வார்த்தை பதம் அமைந்திருப்பதனால் இதை ஒரு நமக்கு எடுத்துக்காட்டாக வாழ்விலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வார்த்தை பதம் ஒரு செயல்படுத்துவதற்கு தோதுவானதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இவ்வாறு தான் விரும்புவதை தனது விரும் தனது சகோதரனுக்கு விரும்புவது என்பது மிகவும் சிரமமான காரியமே. என்னை போன்ற அறிவு எனது சகோதரனுக்கு கிடைக்க வேண்டும், என்னை போன்ற வாழ்வாதார செழிப்பு சகோதரனுக்கு கிடைக்க வேண்டும், என்னை போன்ற குழந்தை பாக்கியம் எனது சகோதரனுக்கு கிடைக்க வேண்டும் என்பது நமது வாழ்விலே எடுத்து நடப்பது சிரமமாகுமே என்று யோசிப்போம் என்றால், உண்மையிலே நாம் அதற்கு பழக்கப்படுவோம் என்றால் நமது உள்ளத்தை, நமது ஆத்மாவை நான் விரும்புவதை எனது சகோதரனுக்கும் கிடைக்க வேண்டும், ஏன் நான் அடைந்த அடைவுகள் எனது சகோதரனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சிறிய சிறிய விடயங்களை நாம் பழக்கப்படுத்திக் கொள்வோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் நமது மனோ இச்சைக்கு அடிமையாகாமல் தனது சகோதரன் அடையக்கூடிய அடைவுகளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதற்கு நமது உள்ளம் பக்குவப்படும்.
அதே போன்று இன்னும் ஒரு விடயம், பரீட்சையிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு இன்னும் ஒருவர் உதவி செய்வது, அது தான் விரும்புவதை, நான் பரீட்சையிலே முழுமையான புள்ளிகளை பெற வேண்டும், எனவே எனது சகோதரன் முழுமையான புள்ளியை பெற வேண்டும் என்று அவனுக்கு பரீட்சையிலே உதவு செய்வது என்பது இந்த ஹதீஸுக்கு உட்படுமா என்று பார்ப்போம். இது அதற்கு நேரான முரண்பாடாக அமையும். ஏனென்றால் பரீட்சையிலே ஒரு மாணவனுக்கு உதவி செய்வது என்பது உதவி அல்ல, அது சதிமோசம். அவ்வாறு அந்த மாணவனுக்கு உதவி, நான் விரும்புவதை அவனுக்கு விரும்புகின்றேன் என்ற போர்வையிலே உதவி செய்து அந்த மாணவன் அதனூடாக பரீட்சையிலே அதிக புள்ளிகளை பெற்று அதனூடாக பெறக்கூடிய சான்றிதழ் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இது அந்த மனிதனுக்கு, மாணவனுக்கு பரீட்சையிலே உதவியதாக கருதப்பட மாட்டாது. மாறாக சதிமோசம் செய்வதற்கு அந்த மாணவனை பழக்குவதற்கு நாம் உதவியாளனாக ஆகிவிடுவோம். எனவே இந்த நேரத்திலே உதவுவதென்பது ஒரு தடுக்கப்பட்ட ஒரு ஹராமான இருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பெறக்கூடிய இந்த படிப்பினையை வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு நானும் நீங்களும் முயற்சிக்க வேண்டும். அதுதான் சுருக்கமாக தான் விரும்புவதை தனது சகோதரனுக்கும் விரும்புவதானது நமது ஈமான் முழுமை பெறுவதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே நாமும் நாம் விரும்பக்கூடிய விடயங்களை நமது சகோதரனுக்கும் திறந்த மனதோடு விரும்பி பூரணமான இறை விசுவாசியாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.